உடம்பு இருந்தும் இல்லாது போன்ற நிலையை கருவி கரணங்கள் கழன்று உடம்பின் வாசனை எல்லாம் போய் புளியம்பழம் ஓட்டோடு ஒட்டாமல் இருப்பது போன்ற அனுபவ நிலையை அருணகிரிநாதர் முன்பாட்டில் சொன்னார். இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்று முடித்த அவருக்கு உடம்பை விட்டு இறந்தே போகின்ற மக்களை பற்றிய நினைப்பு வந்தது. வந்தவுடன் இரக்கம் பிறந்தது. உடம்பை விட்டு செல்ல வேண்டிய மக்கள் உடம்பு இருக்கும் பொழுதே நிச்சயமாக உயிர் உடம்பை விட்டு போகப் போகிறதென்று உணர்ந்து அதனிடமுள்ள பற்றை அகற்றிவிட்டால் ஒரு விதமான துன்பமும் இல்லை. ரயில் வருகிறதென்று தெரிந்தவுடனே மூட்டை முடிச்சுகளை எல்லாம் ஆயத்தமாக எடுத்து வைத்து கொண்டால் வந்தவுடன் ஏறிக்கொண்டு விடலாம். வண்டி வந்த பிறகு மூட்டை முடிச்சை கட்ட ஆரம்பித்தால் வண்டி நகர்ந்துவிடும். உடம்பு இருக்கும் பொழுதே அதனிடம் பற்று இல்லாமல் இருந்தால் பின்னால் துன்பம் இல்லை. உடம்பினிடமுள்ள பற்றை விடுவது இருக்கட்டும், உடம்பினால் உழைத்து சேமித்து வைத்துள்ள பொருட்களிடம் கொண்டுள்ள பற்றையே விட முடியவில்லையே. இந்த நினைப்பு அருணகிரியாருக்கு வந்தது. சிறிது கோபமும் உண்டாயிற்று. நல்லவர்களுக்கு கோபம் வந்தால் கல்லால் அடிக்க மாட்டார்கள், சொல்லால் அடிப்பார்கள். பொருளின் மேல் அழுத்தமான பற்றை உடையவர்களை பார்த்து மதியிலி கால் என்று அழைக்கிறார். பின்பு இரக்கம் வருகிறது. பணத்தை சேர்த்து வைத்துக்கொண்டு வாழத் தெரியாமல் இருக்கிறீர்களே என்று இரக்கப்படுகிறார். உலகத்தில் வாழத் தெரியாதவர்கள் யார், வாழத் தெரிந்தவர்கள் யார் என்று கேட்டால் பெரும்பாலான மக்கள் என்ன விடை சொல்வார்கள்? யார் பணம் சேர்த்து வைத்துக் கொள்ளவில்லையோ அவர்களே வாழத் தெரியாதவர்கள் என்றும், பணம் உடையவர்களே வாழத் தெரிந்தவர்கள் என்றும் சொல்வர். அருணகிரிநாதர் அப்படி சொல்லவில்லை. இந்த உலகத்தில் சுகமாக வாழலாம், பல சௌகரியங்களை பெற்று வாழலாம். அத்தகைய வாழ்விக்கு கருவியாக இருப்பது பணம். அதனால்தான் பணமுடையவனை வாழத் தெரிந்தவன் என்றும் பணம் இல்லாதவனை வாழத் தெரியாதவன் என்றும் உலகத்தார் சொல்கிறார்கள். பணம் உள்ளவன் அந்த பணத்தை வாழ்வதற்குரிய கருவியாக கொண்டு பொருட்களை வாங்கி பயன்படுத்த இயலும். அப்படி செய்வான் என்ற நினைப்பில் பணம் உள்ளவன் வாழ்கிறவன் என்கிறார்கள். அப்படி இல்லாமல் பணத்தை பத்திரமாக வைத்துக்கொண்டு பயன்படுத்தாமல் இருப்பவனை பாராட்டுவதில் பொருள் இல்லை. பணத்தை வைத்து கொண்டிருந்தும் வாழத் தெரியாதவன் அவன் என்றே சொல்ல வேண்டும். ஒருவன் வங்கியில் நிறைய பணம் வைத்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் அவனுக்கு ஆயிரம் ரூபாய் உடனே தேவையாய் இருக்கிறது. வங்கியில் பணம் எடுக்க முடியாது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. அவன் ஓடிப்போய் பக்கத்து வீட்டுக்காரனிடம் ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி வர வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. பணம் இருந்தும் சமயத்துக்கு பயன்படாத போது அவன் படுகிற பாடு அவன் உள்ளத்துக்கு தெரியும். அந்த ஒரு நாள் அவன் பிறரை நம்பி வாழ்பவன் ஆய்விடுகிறான். வாழ்நாள் முழுவதும் பணத்தை பயன்படுத்தாமல் வாழ்கிறவர்களை பற்றி என்ன சொல்வது? அவர்களை எண்ணி இரங்குகிறார் அருணகிரியார். கோழி கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிக்கால் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தம் எல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே. வாழ்வதற்கு பொருள் அவசியம் என்று உலகம் சொல்கிறது. அருணகிரிநாதரோ அருள் அவசியம் என்று சொல்கிறார். கோழி கொடியனுடைய அடியை பணிந்து அருள் பெற்றால் இந்த குவளையத்தில் வாழலாம். அப்படி வாழ தெரிந்து கொள்ளாதவர்கள் மதியிலிகள் என்பது அவர் கருத்து. நம்முடைய வாழ்நாள் பல ஆண்டுகளை உடையது. ஒவ்வொரு ஆண்டிலும் மாதங்கள் உண்டு. மாதம் பல நாட்களால் ஆனது. ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் காலை என்று சொல்கிறோம். நாம் தூங்கி விழித்தவுடன் நமக்கு நாள் தொடங்குகிறது. நமக்கு விழிப்பை ஊட்டவும் நாள் ஆரம்பமாயிற்றென்று அறிவிக்கவும் கோழி கூவுகிறது. வாழ்நாளில் பரீட்சைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அலாரம் அடிப்பதிலிருந்து தொடங்குவது போல பழங்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் கோழி கூவுவதிலிருந்து தொடங்கிற்று. சூரியன் தன் பொற்கிரணங்களை பரப்பிக்கொண்டு வானவீதியிலே எழுந்து வரப்போகிறான் என்பதை நினைவுறுத்த கோழி கூவுகிறது. அதை கேட்டவுடனே நாம் எழுந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்யத் தொடங்குகிறோம். மணி பார்க்கிறவன் கடியாரத்தை மறக்கலாமா? மணி பார்க்கும்போது கடியாரத்தையும் பார்த்து அதற்கு எப்போது சாவி கொடுக்க வேண்டும் என்பதை நினைப்பது முறை. அப்படியே காலையில் கூவி எழுப்பும் அந்த கோழியை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நினைப்பை மேலும் வளரவிட்டு தொடர்ந்து கோழியை கையில் கொடியாக ஏந்திய ஆண்டவனை நினைக்க வேண்டும். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது முருகனை நினைப்பதற்கு வாய்ப்பாக அல்லவா கோழி கூவுகிறது. நாமோ கோழியின் குரலை கேட்டு தினமும் எழுந்திருக்கிறோம். ஆனால் அந்த குரலுடைய கோழியையும் நினைப்பதில்லை, அதை பிடித்த ஆண்டவனையும் நினைப்பதில்லை. கோயிலுக்கு சென்று அங்குள்ள கொடிமரத்தில் இருக்கும் கோழியை பார்த்து கும்பிடாவிட்டாலும், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கோழி நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தன்னை நினைப்பூட்டுகிறது, முருகனையும் நினைப்பூட்டுகிறது. எவ்வளவு எளிதில் முருகனுடைய நினைப்பை உண்டாக்கி கொள்ளலாம். கோழிக்கொடியை படைத்த கரம் முருகன் திருக்கரம். அந்த கோழிக்கொடி முருகனது திருக்கரத்தின் நினைப்பை உண்டாக்கி அப்பெருமானின் பாதத்தில் புக வேண்டும் என்ற நினைப்பையும் உண்டாக்கிவிடும். முருகனுடைய அன்பர்களுக்கு கோழியின் குரல் கேட்ட மாத்திரத்தில் அத்தகைய நினைப்பே வரும். அவன் நினைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் பொழுது விடிந்து விட்டது என்று தெரியாமல் வாழ முடியுமா? விடிந்தது என்பதற்கு அறிகுறி கோழி. விழித்து கொள்பவனுக்கு கோழியின் குரல் காதில் விழும். நன்றாக விழித்து கொள்பவனுக்கு கோழி கொடியன் அடிமனத்தில் தோன்றும். கோழி கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிக்கால் அருளா பொருளா? கோழிக்கொடியை உடையவனை பணியாமல் இந்த உலகத்தில் வாழ விரும்புகிற புத்தி அற்றவர்களே என்று ஆரம்பிக்கிறார் அருணகிரியார். கோழிக்கொடியனை பணிவதால் வருவது அருள், வியாபாரம் முதலியவற்றால் வருவது பொருள். பொருள் இருந்தால் போதாது, அருள் இல்லாவிட்டால் இவ்வுலகில் வாழ முடியாது. அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்று வள்ளுவர் சொல்கிறார். அதனால் அருள் இந்த உலகத்திற்கு வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் பொருள் இல்லாவிட்டால் இன்பம் இல்லை என்று சிலர் சொல்வர். அப்படி சொல்வது முறையன்று. இந்த உலகத்தில் அருளை பெறாதவர்களுக்கு அந்த உலகம் இல்லை. இந்த உலகத்தில் வாழும்போதே அருளை சேமித்துக் கொள்ள வேண்டும். அது மறுமையில் பயன்படும். இங்கே அருளும் பொருளும் உடையவன் இம்மையும் மறுமையும் நல்வாழ்வு பெறுவான். இதுதான் அக்குறளுக்கு பொருள். பொருள் மாத்திரம் இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்பதை மறுக்கிறார் அருணகிரிநாதர். அருள் இருந்தால்தான் அந்த பொருளினால் நல்ல பயனை அடைந்து வாழ முடியும். அருள் தரும் முருகனை பணிந்து வாழ வேண்டும். அவன் திருவடிகளை பணியாமல் வாழ்ந்துவிடலாம் என நினைக்கிற மதியற்றவர்களே, நீங்கள் நினைப்பது முடியாத காரியம் என்று அறிவுறுத்துகிறார் முனிவர். இவ்வுலகில் உள்ள கோழி சூரியன் கிளம்புகிறான் என்பதற்கு அடையாளமாக கூவுகிறது. முருகன் திருக்கையில் உள்ள கோழி ஞான சூரியனான சண்முகநாத பெருமானை நினைத்து கூவுகிறது. புறத்தில் இருக்கும் இருள் விடிவது போல அகத்தில் இருக்கும் இருள் விடிந்தால்தானே உண்மையாக வாழ முடியும். வாழ்வு என்பது என்ன? ஒருவன் நூறாண்டுகள் வாழ்ந்தால் என்றால் நூறு ஆண்டுகள் உயிரோடு இருந்தான் என்பது பொருள் அல்ல. நல்ல நெறியில் இன்பமாக வாழ்வதே வாழ்வு. நல்லது அல்லாத வழியில்தான் வாழ்நாள் போவது தாழ்வு. அவன் நன்றாக வாழ்ந்தவன் என்பதற்கு நல்ல நெறியிலே சென்று இன்ப வாழ்வு வாழ்ந்தவன் என்பதே பொருள். உயிரும் உடம்பும் ஒட்டி பல காலம் கிடப்பதை நல்ல வாழ்க்கை என்று சொல்ல இயலாது. பொருளால் வாழ்வு உண்டா? இப்போது நன்றாக வாழ்கிறவன் என்று பொருள் நிறைய வைத்துக் கொண்டிருப்பவனை சொல்கிறார்கள். பொருளினால் இன்பம் உண்டாவதனால் பொருளுடையோனே இன்பம் உடையவன் என்று சொல்லிவிடுகிறார்கள். பொருள் நிறைய இருப்பதனால் மட்டும் இன்பம் உண்டாகாது என்பதை அமெரிக்கக்காரர்களை கேட்டால் சொல்வார்கள். அவர்களிடம் உள்ள பொருள் உலகத்தில் வேறு யாரிடமும் இல்லை. பொருளை மலைமலையாக குவித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பொருள் ஒவ்வொரு கணமும் அவர்களுக்கு பயத்தை தருகிறது, இன்பத்தை தரவில்லை. ரஷ்யக்காரர்களை கண்டு ஒவ்வொரு நாளும் அமைதியற்ற வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆண்டவன் திருவருளை பெறும் முயற்சி எதுவோ அந்த முயற்சி உடையவர்கள் தாம் உண்மையில் அமைதியுடன் வாழ்கிறார்கள், இன்பமாக வாழ்கிறார்கள். இறைவனை நினைக்காமல் வாழ்கின்றவர்கள் தங்களை எவ்வளவு அறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அருணகிரிநாதர் அவர்களை மதியிலிக்கால் என்கிறார். நல்ல நெறியில் போகாத குழந்தையை பார்த்து வையும் உரிமை தாய்க்கு உண்டு, அப்படித்தானே? உலகில் உள்ள மக்கள் எல்லாரும் இன்பம் பயக்கும் நெறியை பின்பற்ற வேண்டுமென்ற பரம கருணையுடைய தாயை போன்ற அருணகிரியார் அந்நெறியே போகாமல் அல்லாத நெறியில் போவோரை பார்த்து மதியிலிக்கால் என்று அழைப்பது தவறாகுமா? பொருள் தொடர்ந்து வருமா?
நாங்கள் என்ன புத்தி இல்லாதவர்களா? எங்களிடம் அளவற்ற பணம் இருக்கிறது, நன்செய் புன்செய் நிலங்கள் நிறைந்திருக்கின்றன. நாங்கள் நினைத்தால் எங்கள் புத்தியை கொண்டு இன்னும் பத்தாயிரம் மடங்காக பெருக்கிக் கொள்வோம் என்று சிலர் சொன்னார்கள். அவர்களை பார்த்து, உங்கள் சொத்து சுதந்திரம் எல்லாம் மறுமையிலே பயன்படுமா என்று கேட்கிறார். உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் அத்தம் பொருள் எதற்கு பயன்படும்? நீங்கள் இறந்த பிறகு உங்களுடன் தொடர்ந்து வருமா? அதை புதைத்து வைக்கிறீர்களா? அது இப்போதும் பயன்படவில்லை, இனிமேலும் பயன்படாது என்கிறார். வல்வினை நோய். மக்கள் பாதுகாத்து வைத்திருக்கும் பொருள் அப்படியே அவர்களுக்கு பயன்படும் என்று சொல்ல இயலாது. கோடி கோடியாய் பணத்தை சேமித்து வைத்திருக்கிறவன் தன் வீட்டில் ஒரு கவலம் உண்ண முடிவதில்லை. வயிற்று வலி வயிற்று வலி என்று துடித்து கொண்டே இருக்கிறான். ஒருவன் அமெரிக்கா போகிறான். அவன் அங்கே தங்கப் போகிற ஆறு மாத காலத்திற்கு வேண்டிய பணத்தை டாலர்களாக மாற்றி அந்த நாட்டில் உள்ள வங்கியில் போட்டு விடுகிறான். அவன் தனி விமானத்தில் போகிறான். அவன் வரப்போகிறான் என்று அமெரிக்க விமான நிலையத்தில் பலர் காத்து நிற்கிறார்கள். இங்கே புறப்பட்டவன் அங்கே போய் சேரவில்லையே. அவன் போவதற்குள்ளேயே மார்படைக்கிறது, இறந்து போகிறான். அவன் விமானத்தில் ஏறுவதற்கு முன் மருத்துவர்கள் அவனை பரிசீலனை செய்து பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இப்படி ஆகும் என தெரியவில்லையே. அது எதனால் வந்தது தெரியுமா? அதற்கு காரணம் வல்வினை நோய் என்கிறார் அருணகிரியார். ஒரு வியாதியும் இல்லை. நேற்று வரை ஜுரம் தலைவலி என்று கீழே படுத்ததில்லை. ஆளை பார்த்தால் கல்லுக்குண்டு போல் இருந்தான். அவன் இன்று செத்துப்போய் விட்டானே, நம்ப முடியவில்லையே என சொல்கிறோம். நோயில்லை நொடியில்லை, ஆனால் எப்படி மரணமடைந்தான்? அருணகிரியார் சொல்கிறார், நீ சொல்கிற நோய் அல்ல அது. நீ சொல்கிறது உடம்புக்கு வருகிற நோய். இது வல்வினை நோய், பொல்லாத ஊழ்வினை நோய் என்கிறார். நல்வினை வேறு, வல்வினை வேறு. நல்வினை இருந்தால் என்ன ஆகும்? அவன் பம்பாய் போக விமானத்தில் இடம் பதிவு செய்திருப்பான். அந்த சமயம் பார்த்து யாராவது வருவார். அதனால் பயணத்தை ஒத்தி போட்டு விடுவான். அன்று இரவு அவன் பிரயாணம் செய்ய இருந்த விமானம் போகும்போது நடுவழியில் எரிந்து விழுந்து விட்டது என பத்திரிகையில் மறுநாள் வரும். அவன் அன்று போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? அவன் நல்வினை அவனுக்கு அரணாக இருந்தது. ஒருவர் ஆயிரக்கணக்கில் செலவழித்து பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் செய்தார். கல்யாணத்தன்று பிள்ளை வீட்டார் பெண்ணுக்கு வயிறு அட்டிகை போட்டால்தான் கல்யாணம் நடக்கும் என்று சொன்னார்கள். வயிறு அட்டிகைக்கு பெண்ணின் தந்தை என்ன செய்வார்? பெருந்தொகையை செலவழித்து கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டார். வயிறு அட்டிகை இல்லாமல் பிள்ளை வீட்டார் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள மறுத்தார்கள். அந்த சமயம் பார்த்து சம்மதிகளுக்கு சந்தனம் கொடுக்க கையில் பேலாவுடன் அவர் மருமகன் வந்தான். வாடா பயலே இங்கே என்று அவனை கூப்பிட்டு அவன் மார்பிலை சந்தனம் பூசி, நீ உட்காரடா கல்யாண பந்தலிலே, என் பெண்ணை கல்யாணம் செய்து கொள் என்று சொல்லி அவனுக்கு மணம் செய்து வைத்தார். அவன் நல்வினை அப்படி வந்தது.
நல்வினை நலம் இப்படியெல்லாம் விளையும். வல்வினை நோய் நேர்மாறாக விளையும். உடம்பு குண்டாக வியாதி இல்லாமல் வாழ்கிறவருக்கு திடீரென்று உயிர் போகிறது. எத்தனை பணம் சேமித்து வைத்திருந்தால் என்ன? அவை அவருக்கு பயன்படுகின்றனவா? பணம் பணம் என்று அதை சேமிக்க அவர் என்ன பாடுபட்டார்? வீட்டிற்குள் அவற்றை புதைத்து வைத்து பூதம் போல யாரும் எடுக்காமல் இருக்க வேண்டுமே என்று காவல் காத்தார். அது அவருக்காவது பயன்பட்டதா? இல்லை. அவர் உயிரை கொண்டு போக எந்த வியாதி வந்தது? அதுதான் வல்வினை நோய். தலை விதியாகிய ஊழில் பெரிய வலிமையுடைய பகுதி அது. ஊழிற் பெருவலியாகிய பொல்லாத வல்வினை என்னும் நோய் வாழ்வில் புகுந்து துன்பத்தை உண்டாக்குகிறது. ஊழுக்கு ஏற்ப போகம் தருகிறவன் ஆண்டவன். அதன் அவன் சக்தியால் இயங்குகிறது தவிர நம் சக்தியால் அல்ல. இறைவன் அருளாணை நல்வினை பொல்லாத வினை ஆகியவற்றை காரணமாக கொண்டு இயங்குகிறது. மின்சார சக்தியானது பல்பை இடமாக கொண்டால் ஒளி வீசுகிறது. ரெப்ரிஜிரேட்டரோடு சேர்ந்து இயங்கும் போது தன்மை அளிக்கிறது. அது தன்மைதான் அளிக்கும் என சொல்ல முடியுமா? ஹிடரோடு சேரும்போது வெப்பத்தை அளிக்கிறது. ஆகவே மின்சாரம் வெப்பத்தை தான் தரும், தன்மையைத்தான் தரும், ஒளியைத்தான் தரும், ஒளியைத்தான் தரும் என சொல்ல முடியுமா? எல்லாவற்றையும் அது தருகிறது. எதனோடு இணைக்கப்படுகிறதோ அதற்கு ஏற்றபடி விளைவு உண்டாகிறது. இவை எல்லாவற்றையும் அளிக்கும் மின்சார சக்தி ஒன்றுதான். ஆண்டவன் அருளாணையும் அத்தகையதுதான். பாவமாகிய வல்வினை உள்ளவனுக்கு அவன் அருளாணையால் துன்பம் விளைகிறது. புண்ணியம் அவனது ஆணையோடு சேரும்போது இன்பம் விளைகிறது. ஊழ் ஆகூழ் என்றும் இலவூழ் என்றும் இரண்டு பிரிவாக நிற்கிறது. புண்ணிய பயனால் இன்பத்தை தர காரணமாக இருப்பது ஆகுள். நல்ல ஊழ், அது நல்வினை விளைவாகிய நலம். பாவத்தின் பயனாக துன்பத்தை தருவது இலவூழ், அது பொல்லாத ஊழ், அது வல்வினையின் விளைவாகிய நோய். ஊழிற் பெருவலி யாவுள என்று வள்ளுவர் சொல்கிறார். அருணகிரியாரும் ஊழிற் பெருவலி என்கிறார். நல்வினை நலமும் வல்வினை நோயும் சேர்ந்ததே ஊழ் என்றால் வல்வினை நோயையே பெருவலி என்று சொல்வது ஏன்? அதுதான் பெரும்பான்மையானது. ஆண்டவன் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறான், மற்றவருக்கு இன்பத்தை கொடுக்கிறான். இப்படி பட்சபாதமாக அவன் நடக்கிறானே என்று சொல்லக்கூடாது. அவனுடைய சக்தி எல்லோருக்கும் பொதுவாகவே இயங்குகிறது. ஆடிக்காற்று அடித்தால் ஆலம் பழுப்பு உதிர்ந்து பறக்கிறது. கொந்தளிக்கும் கடல் அலைகளை வாரி வாரி வீசுகிறது. இலவம் பஞ்சு பறக்கிறது. மலையோ அசையாமல் நிற்கிறது. காற்றின் வேகம் பொதுவானது. அதை தாங்கும் சக்தியுள்ள பொருட்கள் நிலையாக இருக்கின்றன, மற்றவை பறக்கின்றன. பறப்பதும் நிலையாக இருப்பதும் அந்தந்த பொருட்களை சார்ந்தவையே தவிர காற்று பாரபட்சமுடையது என சொல்லலாமா? அப்படியே இறைவனுடைய அருள் சக்தி எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறது. அவரவர்களுடைய பாவ புண்ணியத்திற்கேற்ப துன்பமும் இன்பமும் விளைகின்றன. விதியின் சக்தியை நாம் எப்பொழுது உணர்கிறோம்? இன்பம் உண்டாகும் போது யாரும் இது என் தலைவிதி என்று சொல்வது இல்லை. என்ன ஐயா, உங்கள் பையன் பிஏ முதல் வகுப்பில் தேறியிருக்கிறானாமே என்றால் யாராவது இது என் தலையெழுத்து என்று சொல்கிறார்களா? வியாபாரத்தில் உங்களுக்கு நஷ்டம் உண்டாகிவிட்டதாமே என்றால் எல்லாம் என் தலையெழுத்து என்கிறார். லாபத்தை தலையெழுத்து என்று சொல்வதில்லை. ஆனால் தலையெழுத்து லாபம் நஷ்டம் இரண்டுக்கும் ஆதாரமாக இருக்கிறது.
இருந்தாலும் ஊழின் விளைவு பெரும்பாலும் தீமையாக இருப்பதனால் வல்வினை நோயே ஊழிற் பெரு வலிமையுள்ள பகுதியாக தோன்றுகிறது. அந்த வல்வினை நோய் எவ்வளவு பொருள் ஈட்டி வைத்தாலும் அவற்றை நுகர விடுவதில்லை. உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது. கைக்கு எட்டியது பழம் இருந்தும் அதை எடுத்து என்னும் கையிருந்தும் வாயிருந்தும் வயிறு இருந்தும் பழம் கை வரைக்கு வருகிறது. அதற்கு மேல் போகாமல் ஊழ் தடுத்து விடுகிறது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற பழமொழியை கேட்டிருக்கிறோம். அந்த பழமொழி காரைக்கால் அம்மையாரின் வரலாற்றை நினைக்க செய்கிறது. புனிதவதி என்ற பெயருடைய அப்பெருமாட்டியார் பிறந்து மொழி பயின்ற போதிலிருந்தே சிவபெருமானை தவிர வேறு யாரையும் நினைக்காதவர். ஆண்டவனிடம் இடையிறாத பக்தி இளமை பருவத்திலிருந்தே வளர்ந்தது. அம்மையாருக்கு முறைப்படி திருமணமாயிற்று. பரமதத்தன் என்ற அவருடைய நாயகன் ஒரு நாள் கடையிலிருந்து இரண்டு மாங்கனிகளை வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். பிற்பகல் இரண்டு மணிக்கு அவன் கடையிலிருந்து வீட்டிற்கு சென்று சாப்பிடுவது வழக்கம். தம் நாயகனுக்காக அந்த அம்மையார் உணவு சமைத்துக் கொண்டிருந்த போது ஒரு சிவனடியார் மிகவும் பசியாக இருக்கிறது என்று வீட்டிற்கு வந்தார். அவருக்கு உணவு படைக்க வேண்டும் என்பது புனிதவதியாரின் எண்ணம். காய்கறிகள் இன்னும் சமைக்கவில்லை, அன்னம் ஒன்றுதான் வடித்து இறக்கி வைத்திருக்கிறார். சிவனடியாரோ மிக்க பசி என்கிறார். அம்மையார் என்ன செய்வார்? அன்னத்தை பரிமாறி ஒரு மாங்கனியையும் படைத்து அவரை உபசரித்து அனுப்பிவிட்டார். பிற்பகல் இரண்டு மணிக்கு அவருடைய நாயகன் வீட்டிற்கு வந்தான். அவனுக்கு உணவு படைத்து மீதியிருந்த ஒரு மாங்கனியையும் கொண்டு வந்து வைத்தார். அந்த மாங்கனியை சுவைத்தவன், இது மிகவும் நன்றாக இருக்கிறது, இரண்டு பழம் வாங்கி அனுப்பினேனே, மற்றதையும் கொண்டு வந்து போடு என சொன்னான். புனிதவதியார் மற்றொரு மாங்கனிக்கு எங்கே போவார்? அதைத்தான் சிவனடியாருக்கு படைத்து விட்டாரே, அதை எப்படி சொல்வது என தெரியாமல் உள்ளே போனவர் இறைவனை நினைத்து கொண்டு அப்படியே நின்று விட்டார். இறைவன் அருள் அப்போது வெளிப்பட்டது. அவர் கையில் ஒரு மாங்கனி விழுந்தது. அவர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவராய் அதை கொண்டு போய் நாயகனுக்கு படைத்தார். அதை சுவைத்து தின்றான் அவன். அது தனிச்சுவையாக இருந்தது. இது நான் அனுப்பிய பழம் அன்று. இதை போன்ற சுவையுள்ள பழத்தை நான் இதுவரையில் பார்த்ததே இல்லை. இந்த பழம் உனக்கு ஏது என்று தன் மனைவியை பார்த்து கேட்டான். அம்மையார் நடந்த வரலாற்றையும் அந்த பழத்தை கொடுத்தவர் இறைவன் என்பதையும் கூறிவிட்டார். நீ சொல்வது உண்மையானால் மற்றொரு மாம்பழத்தை நீ வரவை பார்க்கலாம் சொல்லி சொன்னார். அவர் என்ன செய்வார்? உள்ளமுருகி இறைவனை வழிபட்டார். பின்னும் ஒரு மாம்பழம் கிடைத்தது. அதை கொண்டு வந்து தாம் சொன்னவை யாவும் உண்மை என்று மெய்ப்பித்து அவன் கையில் கொடுத்தார். கையில் கிடைத்த பழத்தை அவன் புசித்திருந்தால் அவனும் அம்மையாரைப் போல ஞானியாக புறப்பட்டிருப்பான். ஆனால் அவன் விதி விடவில்லை. பழத்தை சாப்பிட எடுத்தான். அது மறைந்து விட்டது. கைக்கு எட்டியது அவன் வாய்க்கு எட்டவில்லை. முதலில் உண்ட பழம் அவனுக்கு காரைக்கால் அம்மையாரிடம் பக்தியை ஊட்டியது. இப்படியே தமக்கு கிடைக்கிற பொருளை அனுபவிக்க மாட்டாமல் எத்தனை பேர் இருக்கிறார்கள். காரணம் என்ன? உங்கள் வல்வினை நோய் உண்ண ஒட்டாது என்கிறார் அருணகிரியார். உண்ணுவதாவது அனுபவித்தல். அனுபவித்து அதற்காக காத்திருக்கும் பொழுது கையில் பொருள் இல்லாதது காரணம் அன்று. கையில் பொருள் இருந்தும் அனுபவிக்கும் வாய்ப்பு இல்லை. தீவினை கையில் எத்தனை பொருள் சேர்ந்து வைத்திருந்தாலும் அவற்றை உண்ண ஒட்டாது. ஒருவன் நிறைய பணம் சேமிக்க வேண்டும் என்று நினைத்தார்.
ஓரணா இரண்டணாவாக சேர்த்து ஒரு தங்க கட்டியாக்கினார். அதை தம் குழந்தைகளுக்கு கூட தெரியாமல் ஒரு இடத்தில் ஒளித்து வைத்திருந்தார். அது கடைசி பிள்ளைக்கு தெரிந்தது. அப்பா செத்துப்போன பிறகு அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்ளலாம் என்று அவன் காத்திருந்தான். அவருக்கு நோய் உண்டாகி மிகவும் துன்பப்பட்டார். சாக கிடந்த அந்த பெரியவருக்கு அப்போது தர்மம் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. ஒளித்து வைத்திருந்த தங்கக்கட்டி நினைவுக்கு வந்தது. அவரால் எழுந்திருக்க முடியவில்லை, பேசவும் முடியவில்லை. கையினால் அங்கே அந்த தங்கக்கட்டி இருக்கிறது என்று சைகை செய்து காட்டினார். இதை மற்ற பிள்ளைகளுக்கு தெரிந்துவிடப் போகிறதே என்ற பயம் கடைசி பிள்ளைக்கு வந்துவிட்டது. ஐயையோ, எங்கள் அப்பாவுக்கு புலி விலங்காயின் மேலே பிரியம் அதிகம், அது வேண்டும் என்று கையை காட்டுகிறாரே, இப்போது கொடுக்கலாமோ என்று வேதனைப்பட்டான் அவன். இந்த கதை நாலடியாரில் வருகிறது. சிறு காலையே தமக்கு செல்வுளி வல்சி இருகிரக தோட்கோப்பு கொள்ளார் இருகிருகி பின் அறிவாம் என்றிருக்கும் பேதையர் கை காட்டும் பொன்னும் புலி விலங்காயாம். சிறு காலை இளம் பருவத்தில் செல்வுளி வல்சி போகும் இடத்திற்குரிய உணவு, தோட்கோப்பு தோற்சுமை. தங்கக்கட்டியை மறைத்து வைத்தவருக்கு அது சமயத்தில் பயன்படவில்லை. அவர் வல்வினை நோய் உண்ண ஒட்டாமல் தடுத்துவிட்டது. இத்தகைய அனுபவத்திலிருந்தே உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே என்று கேட்கிறார் அருணகிரியார். ஆழ புதைத்து வைக்கின்ற பொருளெல்லாம் இந்த உலகத்தில் உங்களுக்கு பயன்படுவதில்லை. வல்வினையாகிய ஊழிற் பெருவழி அவற்றை இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்கும்படி விடுவது இல்லையே. இங்கு பயன்படாவிட்டாலும் மறுமையிலாவது வருமா என்றால் அங்கும் வராதே. உம்முடைய அடியை பின்பற்றி வருவதாக இருந்தால் எவ்வளவு புதைத்து வைத்தாலும் நல்லதுதான். அப்படி வருமா? நீங்கள் நடைபோடும்போது உங்களோடு உங்கள் நிழல் வருவது போல அவை வருமா? இப்படி அம்முனிவர் கேட்கிறார்.